அன்பு பற்றிய அன்னை தெரசாவின் வாழ்க்கையை மாற்றும் பொன்மொழிகள். அன்பை மட்டும் கடன் கொடுங்கள், அது மட்டுமே அதிக வட்டியுடன் திரும்பக் கிடைக்கும். கண்ணுக்குத் தெரிந்த மனிதனை மதிக்காவிட்டால் கண்ணுக்குத் தெரியாத கடவுளை மதித்தும் பயனில்லை. ஒரு செயலை செய்வது வெற்றி அல்ல, அதை மகிழ்ச்சியாக செய்வதே வெற்றி. எதையும் சிறு புன்னகையுடன் எதிர்கொள்ளுங்கள். வழிபாடு செய்யுங்கள், கடவுளுக்கு அருகில் நீங்கள் செல்லலாம். ஆனால் சேவை செய்யுங்கள், கடவுள் உங்கள் அருகில் வருவார். அன்பு ஒன்று மட்டுமே அனைத்து பருவங்களிலும் கிடைக்கக்கூடிய பழம். அனைவருக்கும் கிடைக்கக்கூடியதும் கூட. அழகு என்பது முகத்தை பார்த்து தீர்மானிப்பது அல்ல, உண்மையான மனதை பார்த்து தீர்மானிப்பதே உண்மையான அழகு. இதை புரிந்து கொள்ளாதவன் மனிதனே இல்லை. அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகின் மிகச்சிறந்த பலசாலி நீதான். எங்கெல்லாம் அன்பு நிறைந்திருக்கிறதோ அங்கெல்லாம் அற்புதமும் நிறைந்திருக்கும். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் அன்பை பரப்புங்கள். உங்களிடம் வந்தவர்கள் யாரும் மகிழ்ச்சியின்றி திரும்ப வேண்டாம். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். சிறிய விடயத்திலும் உண்மையாக இருங்கள், ஏனெனில் அதில்தான் உங்கள் வலிமை இருக்கிறது.